உலகெங்கும் வாழும் தமிழ் சொந்தங்களுக்கு ஜோதிடர் மதுரை கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தினை நமது jothidaboomi சேனல் வழியாக தெரிவித்துக் கொள்கின்றேன். இப்பொழுது நாம் காண இருப்பது ராகு கேது பெயர்ச்சி. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே வரக்கூடிய ராகு கேது பெயர்ச்சி என்பது கொஞ்சம் முக்கியமானதாக கருதப்படுகிறது. அது தமிழ் வருடம் விசுவாவசு வருடம் சித்திரை மாதம் பதிமூன்றாம் நாள் இருபத்தி ஆறாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது நடைபெற இருக்கிறது. அந்த நேரங்களிலே அனைத்து ஸ்தலங்களிலும் உள்ள நவகிரகங்களிலே ராகு கேதுகளுக்கு சிறப்பான பூஜைகள் செய்யப்படும். அதேபோல் ராகு கேது ஸ்தலங்களிலே மிகுந்த விமர்சையாக அந்த பெயர்ச்சி விழா கொண்டாடுவார்கள். அந்த நேரங்களிலே நீங்கள் அந்த ஸ்தலங்களுக்கு சென்று வழிபாடுகளை செய்து வந்தால் இந்த ராகு கேதுனால் கிடைக்கக்கூடிய நன்மைகளும் சரி, ராகு கேதுனால் அனைத்து ராசிகளுக்கும் வரக்கூடிய சில சில பிரச்சனைகளும் சரி, நிச்சயமாக உங்களுக்கு முக்கால்வாசி அளவிற்கு உங்களுக்கு பிரச்சனைகளை குறைத்து கொண்டு சிறிய சிறிய பிரச்சனைகளை கொடுத்து உங்களை வழிநடத்தி விடுவார்கள். அதே போல நன்மைகள் என்ற வகையிலே முழுமையாக உங்களுக்கு கொடுத்து உங்கள் வாழ்க்கையிலே மிக பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக செய்து கொடுப்பார்கள். அதனால் இந்த ராகுகேது பயிற்சி என்பது இந்த முறை நடக்கக்கூடிய ராகுகேது பயிற்சி என்பது மிக முக்கியமானது. காரணம், ராகு சனி பகவானுடைய வீட்டுக்கு வருகிறார், கேது பகவான் சிம்ம ராசிக்கு செல்கிறார். ராகு கும்பத்திற்கும் கேது சிம்மத்திற்கும் நடைபெறக்கூடிய இந்த ராகு பயிற்சி என்பது இப்பொழுது உள்ள காலகட்டங்களிலே மிக முக்கியமானதாக கருதப்படுகிறது. அதனால் இந்த ராகு பயிற்சியை நீங்கள் கவனமாக கேட்டு ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் வரக்கூடிய நற்பலன்களை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதே போல் ஏதேனும் பிரச்சனைகள் இருப்பின் அதை சொல்லும் பொழுது நீங்கள் காது கொடுத்து கேட்டு அதை கண்டிப்பாக புரிந்து அதற்கு தக்கவாறு நடக்க வேண்டும். இவர்களுக்கு இந்த ஜோசியர்களுக்கெல்லாம் வேறு வேலையில் இதே சொல்லிகிட்டே இருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கக்கூடாது. உங்களை முன்னெச்சரிக்கை செய்து வழிகாட்ட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கடமை. அதனால் கண்டிப்பாக உள்ளதை உள்ளபடி சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலையில் முக்கியமாக நான் இருக்கிறேன். அதனால் கண்டிப்பாக நீங்கள் கேட்டு அறிந்து கொண்டு உங்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டும் என்று கேட்டு இப்பொழுது நமது அனைத்து ராசியினருக்கும் உள்ள இந்த ராகுகேது பயிற்சியினுடைய பலன்களை காணலாம்.
துலாம் ராசி நண்பர்களுக்கு இப்பொழுது ராகு கேது பலன்களை நாம் பார்க்க இருக்கின்றோம். துலாம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் அமர்ந்து வந்த கேது பகவான் இப்பொழுது பெயர்ச்சியாகி உங்கள் லாபஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றார். கேது உங்களுக்கு இரண்டாம் இடத்திலே உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம். அப்படிப்பட்ட ஒரு கிரகம் தனஸ்தானத்திலே உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம் லாபஸ்தானத்திலே சென்று அமர்ந்திருக்கின்றது என்பது மிகுந்த மிகுந்த ஒரு வரப்பிரசாதமாக பார்க்கப்படுகிறது. காரணம், நீங்கள் இப்பொழுது செய்கின்ற ஒவ்வொரு காரியங்கள் மூலியமாகவும் அல்லது பேசுகின்ற பேச்சின் மூலியமாகவும் நிச்சயமாக ஒரு நல்ல பெயரையும் புகழையும் அடையப் போகின்றீர்கள். அதே போல தன வரவு, இதுவரை இருந்த பணத்திற்கு கிடைக்கப்பெறாமல் இருந்த பண தடைகள் விலகி இப்பொழுது அனைத்துமே உங்களுக்கு கைக்கு வந்து சேரப்போகின்றது. காரணம், உங்கள் தனஸ்தானத்திலே உச்சமாகக்கூடிய ஒரு கிரகம் பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திலே வந்து அமர்ந்து இவ்வளவு காலம் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்தார். ராசிக்கு பன்னெண்டாம் இடம் என்பது விரயஸ்தானம். அந்த இடத்திலே தனஸ்தானத்திலே உச்சமாகக்கூடிய கேது பகவான் பன்னெண்டிலே பன்னெண்டாம் இடத்திலே அமர்ந்து வந்த செல்வங்களையும் கஷ்டப்பட்டு உழைத்த பணத்தையும் வீண் விரயமாக மாற்றிக்கொண்டிருந்த ஒரு சூழ்நிலை. ஆனால் இப்பொழுது அவர் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே வந்து அமர்கிறார். அதனால் நிச்சயமாக இனி வருகின்ற செல்வங்கள் பாதுகாக்கப்படும். உழைத்த உழைப்பிற்கு ஏற்ற ஊதியங்கள் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் எதையுமே பேசி ஜெயித்து வெற்றி காணக்கூடிய ஒரு அருமையான வாய்ப்பை இப்பொழுது பெற்றிருக்கின்றீர்கள். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த ஒரு உன்னதமான இடத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு அமைப்பை தந்திருக்கிறது. அதேபோல ராசிக்கு ஐந்தாம் இடத்திலே பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் ஏற்கனவே அமர்ந்து உங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்றார். பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்த்து கொண்டிருக்கின்றார். அந்த பதினொன்றாம் வீட்டிலே வந்து இப்பொழுது ராகுவும் பார்வையை கொடுத்து கொண்டிருக்கின்றார் சனியோடு அமர்ந்து. பொதுவாக சனியும் ஒரு இருண்ட கிரகம், ராகுவும் ஒரு இருண்ட கிரகம். அதனால் இப்பொழுது இந்த இருண்ட கிரகமாக இருந்தாலும் பல வகையிலே நன்மை தரக்கூடிய கிரகங்களாக விளங்கி கொண்டிருக்கின்றன. பொதுவாக ராகு கேதுக்கு உருவங்கள் கிடையாது, சனி பகவானுக்கு உருவம் உண்டு. ஆனால் நிறத்தாலே கருமையாக உள்ள கிரகம் ராகு. இது இருவரும் ஒன்று சேர்கின்ற பொழுது சனி பகவானே ஒரு பெரிய உருவமாக தோற்றம் அளிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை தருகின்றார். அதுவும் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே ஆட்சி பலம் அடைந்து தருகின்றார். அதனால் ராகுவினுடைய செயல்பாடுகளையும் சனி ஈர்த்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னால் சொந்த வீடு சனிக்கு.
பொதுவாக ராகு எங்கு அமர்கின்றாரோ அந்த வீட்டினுடைய சாராம்சத்திலேயே அமர்ந்து விடுவார். அந்த வீட்டினுடைய கிரகம் என்ன செய்யுமோ அந்த வேலையை தான் செய்வார். அப்படி பார்க்கின்ற பொழுது அங்கே ஏற்கனவே சனி ஆட்சியாக இருக்கின்ற பொழுது சனியோடு இணைந்து ஒருமித்த கருத்தோடு உங்களுக்கு வேலை செய்ய போகின்றார்கள் லாபஸ்தானத்தை நோக்கி. அப்படியானால் உங்கள் வாழ்க்கை எப்படி உயரும் என்பதை கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு நாம் பேச வேண்டியது இருக்கிறது. நீங்கள் என்ன நினைக்கின்றீர்களோ அனைத்துமே உங்களுக்கு வெற்றியாக மாற வேண்டும் என்பதிலே அந்த இரண்டு கிரகங்களும் இப்பொழுது மிக வலிமையாக கங்கணம் கட்டி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல லாபஸ்தானத்திலே உங்கள் தனஸ்தானத்தில் உச்சமாகக்கூடிய கிரகம் அமர்ந்து நீ எவ்வளவு கொடுத்தாலும் நான் இந்த ராசிக்காரரை நான் பாதுகாத்து வைத்து முன்னேற்றி விடுவேன் என்ற நிலையிலே கேது அமர்ந்து உங்களுக்கு அருள் பாலித்துக் கொண்டிருப்பது என்பது சொல்வதற்கு அரிய ஒரு விஷயமாக இருந்து கொண்டிருக்கின்றது. எல்லாம் நீங்கள் யோசித்து பார்க்கின்றீர்கள் என்றால் யோசிக்க முடியாத அளவிற்கு நன்மையை பெறப்போகின்றீர்கள். எல்லா வகையிலும் நீங்கள் முன்னேறப் போகின்றீர்கள். குடும்பம் உங்களுக்கு மிகுந்த செல்வாக்கோடு திகழப் போகின்றது. குடும்ப உறுப்பினர்கள் உங்களுக்கு மிகுந்த ஒரு செல்வாக்கோடு வரப்போகின்றார்கள். குறிப்பாக உங்களது பிள்ளைகள் படித்துவிட்டு வேலை இல்லாமல் இருந்தால் நிச்சயமாக வேலை வாய்ப்பை பெற்று அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நிறைய பண உதவிகளோ தன வரவுகளோ கிடைக்கப் போகின்றது. சோம்பலாக இருந்து வந்த குடும்ப உறுப்பினர்கள் இப்பொழுது சோம்பல் நீங்கி சுறுசுறுப்பாக இயங்கப் போகின்றார்கள். ஏதேனும் நோய் நொடியிலே உங்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருந்தால் நோய் நொடி நீங்கி மிகுந்த உற்சாகத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு காணப்பட போகின்றார்கள். அதே போல தன வரவுகளுக்கு பஞ்சமே இல்லாத அளவிற்கு உங்கள் குடும்பத்திலே செல்வ செழிப்போடு நீங்கள் செலவுகளை செய்து மகிழ்ச்சி அடையப் போகின்றீர்கள். உங்களது இளைய சகோதர சகோதரிகள் மூலியமாக நிறைய நன்மையான காரியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது. மூத்த சகோதர சகோதரிகளிடத்திலே உடல் ஆரோக்கியத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்க அறிவுறுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே அவர்கள் கவனம் செலுத்த வேண்டும். அதே போல உங்களுக்கு நான்காம் வீடு என்று சொல்லக்கூடிய சொத்துக்களை வாங்கி குவிக்கக்கூடிய ஒரு இடத்திற்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் தான் சனி பகவான். அந்த சனி பகவான் இப்பொழுது உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்ப்பது என்பது, ராகுவோடு இணைந்து பார்ப்பது என்பது, நீங்கள் கண்டிப்பாக வீடு மனை வாங்குவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கின்றது. ஏற்கனவே வீடு வாகனங்கள் வைத்திருந்தால் மீண்டும் நிறைய வாங்குவதற்கான வாய்ப்பு இருக்கின்றது. அதன் மூலியமாக நிறைய சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. குறிப்பாக ரியல் எஸ்டேட் தொழிலிலே இருக்கின்றவர்கள் கண்டிப்பாக நிறைய சம்பாதிப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வாங்கி விற்பதன் மூலியமாக அது நிச்சயமாக தோல்வி அடையாது. நீங்கள் தேவையில்லாத விஷயங்கள் தலையிட்டு நீங்கள் வீணாக்க உங்களுடைய பணத்தை வீணாக்க மாட்டீர்கள். நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை தரும். அதுவும் குறிப்பாக இந்த இருபத்தி ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதி வருகின்ற இந்த காலகட்டம், ஒன்றாம் தேதி வரை வருகின்ற காலகட்டம் மிகுந்த யோகத்தை தரப்போகின்றது. அதனால் இந்த காலகட்டத்திலே நீங்கள் கண்டிப்பாக பயன்பெற்றுக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ராகு பகவான் குருவனுடைய நட்சத்திர காலிலே அமர்ந்திருக்கின்றார். குருவனுடைய அனுக்கிரக பார்வை அங்கே ராகுவுக்கும் சனிக்கும் விழுந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே அங்கே சனியும் அங்கே குருவின் நட்சத்திர காலில் தான் அமர்ந்திருக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே இந்த ராகு கேது பெயர்ச்சி மற்றும் குரு பார்வை என்பது உங்கள் வாழ்க்கையிலே மிகுந்த முன்னேற்றத்தை தரப்போகின்றது. அதேபோல் உங்கள் பிள்ளைகள் விஷயத்திலே வாலிப பிள்ளைகளாக இருந்தால் அவர்களுடைய நடவடிக்கையிலே கொஞ்சம் கவனம் செலுத்திக் கொள்வது என்பது உங்களுக்கு நல்லது. காரணம், ஐந்து குடையவன் சனி. அந்த சனியோடு ராகு இணைவு என்பது தீய பழக்க வழக்கங்களையும் ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையற்ற சவகாசங்கள், தீய பழக்க வழக்கங்களுடைய நண்பர்களை அங்கே சேர்த்து வந்து உங்கள் பிள்ளைகளுடைய பழக்க வழக்கங்களை மாற்றக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கின்றது. ஆனால் பயப்படுவதற்கு ஏதும் இல்லாத வகையிலே அங்கே குரு பார்வை விழுந்து கொண்டிருக்கின்றது. அதனால் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருந்தால் பிள்ளைகளை நல்ல வழியாக வாலிப பிள்ளைகளை வழிநடத்தி சென்று விடலாம். அதே போல ஏதேனும் நோய் நொடியிலே உங்களது குழந்தைகள் ஆட்பட்டிருந்தால் அவர்களுக்கெல்லாம் இந்த நோய் நொடி விலகி அவர்கள் நல்ல முன்னேற்றத்தை அடையக்கூடிய வாய்ப்பை பெறுகிறார்கள். வாரா கடன்கள் எல்லாம் வசூலாகக்கூடிய ஒரு அற்புதமான நேரமாக இந்த நேரம் விளங்கி கொண்டிருக்கிறது. அதே போல உடல் ரீதியான பிரச்சனைகள், உங்களுக்கு உடல் ஆரோக்கியம் சார்ந்த பிரச்சனைகள் ஏதேனும் உங்களுக்கு இருக்குமா என்றால் இதுவரை இருந்து வந்த உடல் ஆரோக்கியமான பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து நன்றாக மாறப்போகின்றீர்கள். இதுவரை உங்களுக்கு மனதளவிலே பல பிரச்சனைகள் இருந்து வந்தது. வாங்கி வைத்த சொத்துக்கள் விற்க முடியவில்லையே, பிள்ளைக்கு கல்யாணம் செய்ய முடியவில்லையே, அல்லது பையனை மேற்படிப்புக்காக படிக்க வைக்க முடியவில்லையே, ஏதேனும் வேலை வாய்ப்புகளுக்காக ஒரு முதலீடு செய்து அவர்களை தொழில் செய்து பிள்ளையை வாழ்க்கை உயர் தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற ஆர்வத்தோடு இருந்தாலும் அதற்கு உதவிகள் கிடைக்கவில்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்த பெற்றோர்களுக்கு ஒரு வரப்பிரசாதமாக உங்கள் ராசிக்கு இப்பொழுது மே மாதம் பதினொன்றாம் தேதி குரு பார்வை விழப்போகின்றது. அதனால் உங்களுக்கு வாரா கடன்கள் வசூலாகும், விற்காத சொத்துக்கள் விற்று உங்களுக்கு பணம் கிடைக்கும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். இப்படி பல வகையிலே நன்மை தரப்போகின்றது இந்த குரு பார்வை. அதுவும் குரு ராகுவை ஒன்பதாம் பார்வையாக பார்ப்பதும் ஒரு விசேஷமான அமைப்பு. உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்ற அந்த ராகு பிள்ளைகள் வாழ்க்கையிலே முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு வாய்ப்பை அந்த குரு ராகுவுடைய பார்வைக்க பார்வையின் மீது விழும்போது கிடைக்கிறது. அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சி என்பது இந்த துலாம் ராசிக்காரர்களை வாழ்க்கையில் தரத்தை உயர்த்தும், திருமணமாகாதவர்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குறிப்பாக உங்களது இல்லறத்துணை உங்கள் ஏழாம் வீட்டிற்கு அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய்க்கும் நிச்சயமாக ஒரு நல்ல பார்வை அந்த கிரகங்கள் கொடுக்கும். அதன் மூலியமாக உங்களது வாழ்க்கை சிறக்கும் என்பதை கூறுகின்றேன். இந்த ராகு கேது பயிற்சி மூலியமாக நான் கூறியவைகளை நீங்கள் எல்லாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். சிறிய பிரச்சனைகளை நான் சொல்லியிருக்கின்றேன். அந்த சிறிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டியது உங்களது கடமை. அது தெய்வ வழிபாட்டின் மூலியமாக. குறிப்பாக நீங்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை உள்ள காலகட்டங்கள் நிச்சயமாக உங்களுக்கு சில பிரச்சனை உடல் ஆரோக்கியம் சார்ந்த விஷயங்களிலே கொஞ்சம் கொடுக்கும். அதை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்வதற்காக நீங்கள் தெய்வ வழிபாட்டை நீங்கள் கையில் எடுத்தால், நவகிரகங்களுக்கு சென்று வழிபாடு செய்தால் அது நன்மையாக மாறும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். குறிப்பாக இந்த துலாம் ராசிக்காரர்கள் திருச்செந்தூர் சென்று வந்து வழிபாடு செய்வதன் மூலியமாக பல தோஷங்களை நீங்கள் நிவர்த்தி செய்து கொள்ளலாம். ஏன்னா மே பதினொன்றாம் தேதிக்கு மேலே செல்ல வேண்டும். அப்பொழுது குரு பார்வை என்பது உங்கள் ராசிக்கு விழுகின்றது. குருவினுடைய ஸ்தலம் திருச்செந்தூர். அங்கே நீங்கள் சென்றால் நிச்சயமாக எப்படிப்பட்ட பிரச்சனையிலிருந்தும் வெளியே வர முடியும். நீங்கள் மன சந்தோஷத்தோடு வாழ்வதற்கு நிச்சயமாக ஒரு வழி கிடைக்கும் என்பதை கூறி விடைபெறுகின்றேன். வணக்கம்.